கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னை இந்த இடத்துல கர்த்தர் சாட்சியாக நிறுத்தினதுக்கு நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகிறேன். செய்யாத இருக்கிறாங்க எங்கள் ஃப்ரெண்டு. அவங்களுக்கு வந்து எவ்வளோ பண பிரச்சனை, நகைலாம் அடமானம் வச்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் ஏசப்பா நம்புங்கன்னு நான் சொன்னேன். அவர் ஒரு இடத்துல கொண்டு போய் நகையை அடமானம் வச்சுருக்காங்க. அவங்க வேற இடத்துல இருந்து எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிற இடத்துல இந்த இடத்துல வச்சிருக்கிறவங்க வாங்கி வச்சிருக்கிறவங்கன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் முழுசாக எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்ச பிறகு நாங்கள் அவங்களையே வந்து இந்த கடையிலேருந்து வெளியே வராத அளவுக்கு நாங்கள் வட்டி மேலே வட்டி போட்டு அவங்கள மீண்டு மீட்காத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குவோம், நீங்கள் கொடுக்க வேண்டிய நகை கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் அதை தெரியாமல் எடுத்துன்னு போய் ஒரு அஞ்சே கால் சவரன் எடுத்துன்னு வச்சுட்டு மேலே முன்பணம் கேட்குறாங்கன்னு ஒரு முப்பதாயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு பிறகு தான் அவங்க இவங்க ஏற்கனவே பழைய இடத்துல வச்சுருந்தவங்க வந்து அவங்கள நம்பாதீங்க, நீங்கள் இங்கேருந்து நகை மூட்டுன்னு போகிறீங்கன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் சொல்லல, அவங்க உங்களை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நாங்கள் ரெக்கார்டியோடு காட்டுறோம் பாரு வீடியோவோட, நீங்கள் அப்போவாவது நம்புங்க, அந்த இடத்துல வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் ஏற்கனவே கடனில் இருக்கிறது தான் வேற இடத்துல மாற்றி வச்சாவது அந்த கடன்லேருந்து மீண்டு வருவேன்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு போய் வச்சேன். ஆனால் அவங்க இன்னும் இருக்கிற கடன் அதிகமாகலாம்னு நினைக்கிறாங்களாக்காண்டி ஏன்னா அதுலேருந்து வெளியே வராத படிக்க அங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு பேசி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வாழறதுக்கே பிடிக்கல, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், ஏசப்பாவை நம்புங்க, உங்களுக்கு உயிர் கொடுத்தவர் அவர் தான், உலகத்துக்காக உயிர் கொடுத்தவர் உங்க கடனுக்காக உயிர் தருவ மாட்டாரா? எல்லா பிரச்சனைலேருந்தும் எனக்கு விடுதலை ஆகுறது ஏசப்பா தான். அப்படி சாகணும்னா நான் எவ்வளோ பிரச்சனை எனக்கு வந்திருக்குது, நானே செத்துருப்பேன். ஆனால் ஆண்டவர் நம்மளை எதற்காக அந்த பூமிக்கு கொண்டு வந்தாரோ அதை பயன்படுத்துறதுக்காக தான் நம்மளை இன்னும் உயிரோட வச்சிருக்கிறாரு. நீங்கள் அதை அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்கன்னா நான் எப்படி தான் மீண்டு வரத்தோ அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் வீட்டுக்கு போகாமலே நம்ம எப்படியாவது செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாவது செத்துடணும், நம்ம போய் ஓடித்தாங்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் சொன்னேன், உங்களை நம்பி எவ்வளோ பேர் கடன் கொடுத்துருப்பாங்க, நீங்களும் எவ்வளோ பேருக்கு கடனை வந்து உங்கள் கடனை வச்சிருப்பாங்க, அதை நினச்சிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஏசப்பா எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்மளை ஒரு சாத்தாங்கிட்ட இருந்தே நம்மளை விடுதலையாக்கி பரிசுத்தமாக அந்த பூமியில வச்சிருக்கும் போது அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் வந்து இந்த பிரச்சனை தானே, கண்டிப்பாக உயிரோட இருந்தால் அந்த பிரச்சனை சமாளிக்க முடியும். ஆனால் நீங்கள் ஏசப்பா நம்புங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வசனத்தை எடுத்து படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். நான் அவர் போக காணோம், இந்த சூசைட் பண்ணணும் அந்த எண்ணத்தோட தான் ஒரு மணி வரைக்கும் இருந்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு இவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு, ஆண்டவரே அவங்களுக்கு இருக்குதோ இல்லையா அந்த பாரம், ஆனால் உன்னை நம்பி நான் சொல்லிட்டேன், எனக்கு ஆண்டவர் மீட்டு கொடுப்பாருன்னு என்னை நிச்சயமா நம்புங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அந்த வார்த்தையை காப்பாற்ற வேண்டியது நீங்க தான் ஏசப்பா, நீங்க தான் எப்படியாச்சும் அதுல இருந்து விடுதலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நைட்டு போயிட்டு சரியா தூக்கமே இல்லை, ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்துக்கினேன். ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு, ஒரு உயிர் அநியாயமா போகக்கூடாது, எப்படியாச்சும் அந்த ஜீவனை அந்த ஆத்மாவை உமக்கென்று மீட்டெடு ஆண்டவரே சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டி ஜெபம் பண்ணிட்டு ரெண்டு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தது நீங்க, ஆனா இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க, அப்பயாச்சும் அவர் உங்களை நம்புவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல அழுது ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு ஒரு வசனம் கொடுத்தாரு. என்னன்னா, கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்வான்னு இருக்குது மத்தேயு ஏழு எட்டுல. அந்த வசனத்தைப்படியே இன்னைக்கு உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லிட்டு சொன்ன போதே இருந்தது எனக்கு. ஏசப்பா இந்த வார்த்தை நான் நம்புறேன், கண்டிப்பா போயிட்டு வச்சு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், அவங்க கொடுக்க மாட்டேன்னா ஒரு பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். கண்டிப்பா நீங்க போய் கேளுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே அவங்க தருவாங்க, நீ கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்வான்னு ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, அதே போல உங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க பண்ணாலும் இவங்க ரொம்ப கனி எனக்கு வேணும், நான் வித்துனா போறேன் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபைட் பண்ணாலும், ஆனா அந்த இடத்துல அந்த நகையை கொடுக்குவோம், வாங்கின முப்பதாயிரம் ரூபாய் திரும்பி அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குவோம். ஆண்டவர் ஒரு உதவி செய்தாரு. இதுக்கு ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துறேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவரை ஜெபம் பண்ணா நம்ம இருக்கிற தாமதமான அந்த வேலைகள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு எங்க அப்பா இறந்ததுல இருந்து நான் நைட்ல வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் ஜெபம் பண்ணுவேன். பத்து நிமிஷம் இல்லை ஹாஃப் அன் அவர் தான். ஆனா அதுக்கு முன்னாடிலாம் வந்து இரவும் பகலும் ஜெபம் பண்ணது பண்ணிட்டே இருப்பேன். ஆனா அந்த ஜெபத்தை விட்டுட்டேன் ஏசப்பா, நான் திரும்பவும் அதே மாதிரி எனி டைம் உன்னை ஜெபம் பண்ணினே இருக்கணும், உன் பாடலை பாடினே இருக்கணும், நான் எப்போதும் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு எல்லாவற்றிலும் நீங்க கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணேன். அதே போல இன்னைக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டம், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கஷ்டம் இருந்தாலும் ஆனா ஆண்டவர் இடத்துல நான் ஜெபம் பண்ணும் போது அந்த கஷ்டமே இல்லாம என்னை நடத்தினாரு. அதே போல நான் உங்ககிட்ட சொன்ன வார்த்தைப்படி ஆண்டவர் அந்த நகையும் அந்த பணத்தையும் அவங்களுக்கு மீட்டு கொடுத்தது போல உங்க எல்லா பிரச்சனையில இருந்து ஆண்டவர் உங்களை விடுவிப்பாரு. நீங்களே ஒரு நாளைக்கு எங்க சர்ச்சுக்கு வந்து சாட்சி சொல்ல போறீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் அதே போல கொண்டு வந்து சேர்ப்பாரு. கர்த்தர் இந்த சிறு சாட்சி கர்த்தருக்காக நான் சொல்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா அதே போல கூட ஆண்டவருக்கு நான் கொடுக்கணும்னு அதிகமா ஆசைப்பட்டேன். அதே போல கூட தேவையான காணிக்கையும் கொடுத்தேன். திரும்பவும் ஆண்டவர் கிடையாது தப்பா நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த கடன்ல இருந்து என்னால முடிஞ்சது ஒரு ஆயிரம் ரூபாயை நான் எடுத்து வச்சிடறேன் ஃபர்ஸ்ட்ல, அதுக்கப்புறம் எல்லா கடனையும் நீங்க பாத்துக்க போறேன்னு கேட்டேன். அந்த பிரதருக்கு நான் சொன்னேன், நான் மூட்டு கொடுங்க கொடுப்பாரு ஆண்டவர். அந்த பிரதரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் உன் கடவுளுக்காக தரேன், நீ கேட்டு தரல, ஆனா எனக்காக ஜெபம் பண்ணி அதை மீட்டு கொடுத்தீங்க பாரு, ஆண்டவர் கொடுத்தாரு, அதுக்காக நான் தரேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. கர்த்தர் இப்படிப்பட்ட இருதயத்திலும் பேசினாரு பாரு, அவங்களுடைய கல் மனசுல இருந்து அந்த பிரச்சனையில இருந்து விடுதலை ஆக்குனாரு. இனி நான் சாவ மாட்டேன்னு அவர் சொன்னாரு. கர்த்தர் அந்த ஆத்மாவை காப்பாத்தினாரு பாரு. அதுக்காக கர்த்தருக்கு நான் கொடான கோடி நன்றி செலுத்துறேன்.